sri ramakrishnar சொன்ன கதை. கள்ள உள்ளம் கள்ளத்தையே காணும். வழியோரத்தில் சாது ஒருவர் ஆழ்ந்த சமாதியில் ஆழ்ந்து கிடந்தார். திருடனொருவன் அவ்வழியாய்ப் போய்க் கொண்டிருக்கும்போது அந்தச் சாதுவைக் கண்டான். ஓகோ! இங்கு படுத்துக் கிடப்பவனும் திருடன் போலக் காணப்படுகிறான். இன்று இரவு இவன் சில வீடுகளில் திருடிவிட்டு வந்து களைப்பினால் இங்கு தூங்குகின்றான் போலும். போலீசார் இவனைக் கைது செய்ய இதோ வந்து விடுவார்கள். காலந்தாழ்த்தாது நான் ஓடி மறைவேன் என்று நினைத்துக் கொண்டு ஓடிப்போய்விட்டான். சில நேரத்துக்குள்ளாக குடிகாரனொருவன் அங்கு வந்து சேர்ந்தான். சாதுவை பார்த்தான். ஓகோ! மூக்கு முட்டக் குடித்துவிட்டு இப்பள்ளத்துள் விழுந்து கிடக்கின்றாயோ? என்றாலும் நானும்தான் குடித்திருக்கிறேன். எனக்குச் சுயபுத்தி நிதானமாயிருக்கிறது. நான் தள்ளாடி விழமாட்டேன் என்று பிதற்றிக் கொண்டு போய்விட்டான். கடைசியாக சாது ஒருவர் அங்கு வந்து அவரை பார்த்தார். யாரோ ஒரு பெரிய மகான் சமாதியில் ஆழ்ந்து கிடப்பதைக் கண்டு அவர் பக்கத்தில் உட்கார்ந்து அவர் மலரடிகளை மிருதுவாக வருடத் தொடங்கினார். நமது உலக வாசனைகளே உண்மையான பயபக்தி தூய்மைகளை நாம் தெரிந்து கொள்ளாதபடி மூடுகின்றன. ஆதாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்திரண்டில் வெளிவந்த sri ramakrishnar கதைகள் என்னும் நூல்.